திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான் தகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்பாதம் போற்றுவோம். வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ஒரு பாடல், அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாங்க. இது என்ன பாடல்னா, கேதுவை பற்றின பாடல். ஒருத்தர் கேது தசை வந்துட்டா, அந்த கேது தசை கேது வந்து அவரோட ஜாதக கட்டத்தில் சரியான முறையில் அமர்ந்திருந்தால், சுபகிரக சேர்க்கையோடு அமர்ந்திருந்தால் அவருக்கு நல்லது பண்ணும். இல்லைன்னா ஏதாவது வகையில் கெட்டது செஞ்சிடும். கண்டிப்பாக அது செஞ்சிடும். ஜாதக கட்டத்தில், அவர் ஜனன ஜாதகத்தில் கெட்டபடியாக இருந்திருந்தா, அவர் கோச்சாரத்துலேயும் அதே ஒரு தீய அமைப்போடு அமைந்திருந்தால் ரொம்ப கஷ்டம். கேது தசை 7 வருடம். அந்த 7 வருடத்திற்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும் பொழுது ஒரு பாடல் என்னன்னா, கேதுவை பற்றின அந்த பாடல். கேதுயிர் நவக்குமதில் தணிக்க கேந்திரத்தோன் மறையதாகி நிற்க தீதுடனே கேதுதனை பாவர் நோக்குற்றால் திசை வந்த நாள் முதலே உத்தியோகம் ஓதுடனே வரும் சமமாய் பலன் தானெய்தும் உரைத்தனர்கள் திசை முடியும் சேரும் வேதுடனே மனத்துயரம் சலனமுள்ளான் மேவு திசை முடியும் வரை தவறாதென உரை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த பாடலில். அதாவது கேது வந்து லக்னத்திலேயோ அல்லது 5 9 திரிகோணத்திலேயோ அமர்ந்து விட்டால், அந்த அமர்ந்த வீட்டுக்குரிய கிரகம் மறைஞ்சு போய் அமர்ந்துருச்சுன்னா கேது திசை மிகவும் கொடுமையாக இருக்கும்னு இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வயதுக்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய அந்த சூழலுக்கு தகுந்தாற்போல் தன்னுடைய பலனை தருவார். சிறு வயதாக இருந்தால் உடல் ரீதியான பிரச்சனையும், கல்வியில் பிரச்சனையும், ஒரு திருமண வயதில் இருந்தால் திருமணத்தால் பிரச்சனையும், குடும்பத்தில் பிரச்சனையும், அல்லது தொழிலில் பிரச்சனையும், வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையும், கௌரவத்தில் பிரச்சனையும் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பார் இந்த கேது பகவான். இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும், அதுலேருந்து நம்ம வந்து எஸ்கேப் பண்ணிக்கணும்னா என்ன பண்ணணும், அதுக்கும் விதிமுறைகள் ஜாதகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ இந்த பதிவில் வந்து இந்த பாட்டை இன்னொரு முறை நான் சொல்லுறேன். கேது உயிர் நவக்குமதியில் நிற்பதாகில் கேந்திரத்தோன் மறைந்து நிற்கும் ஆகில் தீதுடனே கேதுதனை பாவர் நோக்குற்றால் திசை வந்த நாள் முதலே உத்தியோகம் ஓதுடனே வரும் சமமாய் பலன் தானைதும் உரைத்தனர்கள் திசை முடியும் முயற்சி சேரும் கேதுடனே மனத்துயரும் சலனமுள்ளான் மேவு திசை முடியும் வரை தவறாதென உரை. மீண்டும் நம்ம அடுத்த பாடலில் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.